ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து மேசம் ராசி மற்றும் மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் செய்யறதுக்கு உண்டான கிரகங்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாரகமாக சுக்கிர பகவானும் பாதகமாக உங்களுக்கு வந்து சனி பகவானும் செயல்படுவார். அப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து சமையல் அறையிலையும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி இந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய காரகம் உறவு சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் அதிகமாக நீங்கள் வாங்கி வீட்டில் வந்து சேர்த்து வைக்காமல் தேவைக்கு ஏற்றாற் போல் வந்து நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயமும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயமும் பெரிதளவு தாக்காது. ஏன்னா எல்லா பொருளுமே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருள் தான். அதை நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறத கணக்கு. அப்போ பாதகமான ஒரு விஷயமும் சரி மாரகமான ஒரு விஷயமும் சரி தன்னைத்தானே உருவாகி வருவதல்ல, நம்மளே நாமளே தான் சில விஷயத்தை உருவாக்கி வச்சுட்டு தான் நம்ம வந்து அந்த பாதகத்தையும் மாரகத்தையும் நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழலை வந்து அந்த கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கும். அப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்துட்டீங்க, உங்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வீடு ரிஷப ராசி உங்களுக்கு வந்து மாரகமாக வேலை செய்யும். அந்த மாரகம்னா என்ன? ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிடறோம், செஞ்சுட்டு ஏன்டா அந்த விஷயத்தை செஞ்சேன்னு தெரியலையே, இதனால ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறோம்ல, இது மாரகம். சரி, பாதகம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் லக்கணத்துக்கு பதினோராம் இடமே பாதகம். பதினோராம் இடங்கிறது லாபம். உங்களுக்கு வந்து நிறைய லாபங்களை கொடுத்துட்டு போகிற போக்கில் அப்படியே பிடுங்கி அடுத்தவங்களை கொடுத்துட்டு போகுது பார்த்தீங்களா, இது வந்து பா இது வந்து பாதகம், கொடுத்து பிடுங்கிறது. மாரகம் அப்படிங்கிறது செய்ய வச்சு ஏன்டா செஞ்ச வருந்த வைக்கிறது. இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்க, புரிஞ்சிடும். அப்போ இந்த பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம அளவுக்கு அதிகமாக உணவுப் பொருட்களில் வந்து வீட்டில் வந்து வாங்கி வைக்காமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாலே பெரிதளவு உங்களுக்கு வந்து அந்த பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷய விஷயத்துக்கு உண்டான அந்த பலனை அந்த கிரகங்கள் உங்களுக்கு தராது. அடியேன் உணர்ந்த விஷயத்தை தான் தெளிவாக சொல்கிறேன். என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? சரி, இப்போ சுக்கிர பகவான் அப்படின்னா என்ன? மேச ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தினசரி ஒரு இனிப்பு சாப்பிடுவது சிறப்பு. ஆனால் அதை மொத்தமாக வாங்கி வச்சு சாப்பிடக்கூடாது. ரெண்டு கிலோ ஸ்வீட் வாங்கி கொண்டு வீட்டில் ஸ்டாக் வச்சுக்கிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு டெய்லி ஒன்று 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 அப்படின்னு நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அங்கேயே அது உங்களுக்கு வந்து மாரகமாக தினசரி செயல்பட்டு கொண்டே இருக்கும். சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, ஜீனி, அஸ்கான்னு சொல்கிறோம்ல சர்க்கரை, இதுவும் சுக்கிரன் தான். அப்போ இதை வந்து நீங்கள் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ வாங்கி வீட்டில் ஒட்ட வைக்கக்கூடாது. தேவைக்கேற்ற மாதிரி ஒரு அரை கிலோ கால் கிலோ ஒரு கிலோ ரெண்டு நாள் மூணு நாளில் முடிகிற மாதிரி நீங்கள் வாங்கி வைக்கிறது தான் சிறப்பு. அது மாரகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பெருசாக உங்களுக்கு தூண்டி கொடுக்காது, அதுக்காக தான், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு என்று சொல்லக்கூடிய விஷயத்துல வந்து பாருங்கள், சுக்கிர பகவான் ஆதிக்கம் உள்ள வந்துடுறாங்க. சுக்கிரன்னா மகாலட்சுமி, மகாலட்சுமி உப்புக்கு அதிபதி இல்லை. அப்போ உப்பு அப்படிங்கிற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மகாலட்சுமி அம்சம் நமக்கு நிறையா தேவைப்படுது அப்படிங்கிறக்காக நீங்கள் வந்து நிறைய வாங்கி வந்து மூட்டை மூட்டையாக வைக்கிற மாதிரி ஒரு பை ஒரு இருபத்தஞ்சி கிலோ முப்பது கிலோ இப்போ வாங்கிக்கூடாது. ரெண்டு ரெண்டு கிலோ ஒவ்வொரு கிலோ தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி வைக்கிற இது உப்பு சாம சமாச்சாரம் அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா நான் கரெக்டாக ஒரு வாரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஸ்வீட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது பேக்கரியிலேருந்து வாங்கி வாங்கி கொண்டு வர எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி, கேக்கு உள்பட எல்லாமே எடுத்துக்கோங்க, சரிங்களா? இனிப்பு பொருட்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் தேவைக்கு இன்றைக்கி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற போல் வாங்கிக்கிங்க. ஒட்டுக்கா வாங்கி வச்சிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு மாரகம் சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவை சுக்கிர பகவான் உங்கள் ராசி லக்கணத்திற்கு எந்த ஸ்தானத்தில் இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட வழியாக ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே இருப்பார். அனுபவத்தில் உணர்ந்தது தான். நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கி வச்சு சாப்பிட்றவங்க கொஞ்சம் யோசித்து செக் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிற விஷயம் கரெக்டாகவே இருக்கும். அடுத்து வந்து பாதகம். பாதகம் அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கிறது? லாபம் தான் பாதகமாக வருது உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு தொழிலில் லாபத்தை நிறையா கொடுக்குற மாதிரி சனி பகவான் அள்ளி கொடுப்பாரு. இதை லாபத்தை நீங்கள் எந்தெந்த வழியில் உங்களுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய விஷயம், உங்களுக்கு தேவை உள்ள பொருள், தேவை இல்லாத பொருள், தேவை இல்லாத எல்லா விஷயமும், தேவை உள்ள எல்லா விஷயமும் உங்களுக்கு லாபமாக நிறைய வருது அப்படிங்கும்போது கடைசியில் போகிற போக்கில் அப்படியே பிடுங்கிட்டு போகிறது தான் பாதகம். அப்போ சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பனம் மரத்தில் செய்த உணவுப் பொருட்கள், கருப்பட்டியிலிருந்து கருப்பட்டி, கல்கண்டு இது போன்ற உணவுப் பொருட்களை வந்து உங்கள் வீட்டில் வந்து நிறையா நீங்கள் ஸ்டாக் வைக்காமல் தேவைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் அதை வாங்கி நீங்கள் அதை யூஸ் பண்ணுவது மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து சனி பகவான் அப்படின்னா ஆயில். ஆயில் அப்படிங்கிற சமையல் எண்ணெயிலே நீங்கள் ஆயில் எடுத்துக்கலாம். பாம் ஆயிலாம் வருதுல்ல, சனி பகவான் சம்பந்தப்பட்ட அமைப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டில் பூஜை அறையில் பயன்படுத்துகிறீங்கள சுத்தமான எண்ணெய், நல்ல எண்ணெய். இந்த நல்லெண்ணெய்க்கு அதிபதி சனி பகவான் தான். அப்போ வீட்டில் வந்து நல்லெண்ணெயை யூஸ் பண்ணுறதுக்காக தோசை ஊற்றுறோம், அதில் நீங்கள் தோசை கல்லை தேய்க்கணும் அப்படிங்கிறக்காகவும், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறக்காகவும், வீட்டில் விளக்கு போடணும் அப்படிங்கிறக்காகவும் நீங்கள் டின் கணக்கிலையோ லிட்டரு கணக்கிலையோ வாங்கி வைப்பதை விட உங்களுக்கு இன்றைக்கி எவ்வளவு தேவையோ அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் வந்து வாங்குவது மிகப்பெரிய யோகம். பொதுவாக வந்து சமையல் அறைக்கு நம்ம டெய்லி நூறு நூறு மில்லி வாங்க முடியாது. அப்போ சமையலுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாச்சுன்னா அதை வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாளுக்குள்ளே தீர்ந்து போகிறதுக்கு எவ்வளவு தேவைப்படுமோ அதுக்கு ஏற்றாற் போல் வாங்கி வச்சுக்கோங்க. சரி, பூஜை அறையில் வந்து டெய்லி நாங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறவங்க வந்து இன்றைக்கி எவ்வளவு எண்ணெய் தேவையோ அந்த அளவு வாங்கிங்க. நூறு மில்லியா இரநூறு மில்லியா இந்த அளவுக்கு நீங்கள் தேவையான அளவு நீங்கள் வாங்கி அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்காது. ஏன்னா நீங்கள் பொருட்களை வந்து அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் நிறைய வாங்கி வீட்டில் வைக்கும்போது என்ன ஆகுன்னா மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அந்த கிரகங்கள் தூண்டிக்கொண்டே இருக்கும்.
அப்போது நம்ம தேவைக்கேற்ற மாதிரி அதை யூஸ் பண்ணிட்டு நீங்கள் போதும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா மற்ற விஷயங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பாதகம் செயல்படாமல் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வருமானம், லாபம் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் லாபங்கள் வெளியே போகாமல் லாபம் உங்களுக்கே வர்ற மாதிரி இருக்கும். அவன் பாதகத்தையும் மாரகத்தையும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக தூண்டாமல் தேவைக்கு ஏற்றாற்போல் நம்ம சமையலுக்கோ வீட்டு பூஜைக்கோ தேவைக்கு ஏற்றாற்போல் அந்த பொருட்களை வாங்கி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மாதம் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களுக்கே வருமான வருமான வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது கண்கூடாக பரிபூர்ணமாக சிறப்பாக இருக்கும். அடியேன் உணர்ந்தது என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் இதுதான். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.